நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
ஏட்டி சுக்கி, நீ நல்லா இருக்கேல? ஆ, நல்லா இருக்கேன். பாருங்க, சந்தோஷமா இருக்கேன். ஏன் அப்படி கேட்குறியா? நான் நல்லா தானே இருக்கேன். இல்லட்டி, ஊருக்குள்ள ஒரு மாதிரி பேசுறாவ. என்ன?
அட, அத்தை வந்திருக்காங்க.
அது வந்துட்டி. என்னன்னு சொல்லுவியா என்ன? அது மாப்பிள்ளைக்கும் ஒரு பொண்ணுக்கும். அம்மா போதும், நிறுத்துங்க. ஏட்டி, ஊருக்குள்ள அப்படி தாட்டி பேசுறாவ. வேணாம் டி, அன்னைக்கே உன்னை சொன்னேன், இந்த பெரிய வீட்டு சவாசம் நமக்கு வேணாம் வேணான்னு. இப்போவாது அம்மா சொல்கிறத கேளு டி. போதும் நிறுத்துங்க. அம்மான்னு பார்க்கேன், கோவத்தை கலப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஏட்டி சுக்கி.
என்னால தானே எல்லாம். என்னாலதான் எல்லார்கிட்டயும் திட்டு வாங்குதா. எல்லாரும் ஏசுறாங்களே. அன்னைக்கு மட்டும் நான் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். என்ன மன்னிச்சிருட்டி.
இதுக்கப்புறமாவது நான் சொல்லுறதை கேளு டி. மறுவாதையாக கிளம்பிட்டு சொல்லிட்டேன். எங்க வர சொல்லுவியா? இதுதான் என் குடும்பம், இதுதான் என் வீடு, அவிய தான் என் புருஷன். என் குடும்பத்தை விட்டுட்டு எங்க வர சொல்லுவியா? இங்க பாரு டி சுக்கி, ஊருக்குள்ள அந்த பயலை பத்தி தப்பு தப்பா பேசுதாவ. அந்த பொண்ணுக்கும் அந்த பயலுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி பேசுதாவ, கேட்டியா? மரியாதையா சொல்லிட்டேன், நம்ம வீட்டுக்கு கிளம்பிடு. இந்த ஊரை விட்டே போயிடலாண்டி. இந்த குடும்பத்து சவாசம் நமக்கு வேணாம். ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு, அது மாதிரி ஒரு மனுஷனுக்கு ஒரு சொல்லுதேன். அம்மா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் டி. உன் அப்பனும் இதே மாதிரி தான். கை குழந்தையோட நீ இருக்கும்போதே என்னை தவிக்க விட்டுட்டு ஓடிட்டான். அந்த நிலைமை உனக்கும் வந்துடக்கூடாது டி. அதுக்கு தான் சொல்லுதேன் அம்மா. அம்மா சொல்லுறதை கேளு டி. நம்ம இந்த ஊரை விட்டே போயிடலாம். முடியாது, நான் என் குடும்பத்தை விட்டு எங்கேயும் வரப்போறதில்ல. கோவத்தை கிளப்பிடக்கூடாது சொல்லிட்டேன். அட சம்மந்தி, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அம்மா வாயை மூடு. என்ன டி சுக்கி, அம்மா வந்திருக்காங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. என்ன சம்மந்தி, நல்லா இருக்கியலா? உங்கள் வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா எங்கிட்ட இருந்து நல்லா இருக்கிறது. என்ன ஆயிட்டு சம்மந்தி, ஏதாச்சும் பிரச்சனையா? ஏதாவது வாயை திறந்து பேசுன குன்னுருவேன் சொல்லிட்டேன். அம்மானு கூட பார்க்க மாட்டேன். அட வாயை மூடுட்டி. எனக்கு என் பொண்ணு வாழ்க்கை முக்கியம், கேட்டியா? நான் என் பொண்ணை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
ஐயோ, அம்மா தாங்கிக்கிட மாட்டாவளே, இப்படி பேசுதாவளே.
என்ன சொல்லுதியா? அவளுக்கு இங்கே என்ன குறை? நல்லா தானே இருக்கா? எங்க, அதான் ஊரே சொல்லுதே உங்க அருமை மாவனை பத்தி. அது வந்து போதுமா, எங்களுக்கு பெரிய இடத்து சம்மந்தம் வேணாம். அம்மா, என் மவன் மேலே எந்த தப்பும் இல்லை, கேட்டியலா? ஆமாம் ஆமாம், எல்லாரும் சொன்னாவ. அதே வீட்டுக்குள்ளே வந்து குத்த வச்சு உட்காந்துருக்கா. அது வந்து போதுமா, இதுக்கு மேலே கஷ்டப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, கேட்டியலா? எனக்கு ஒரே பொண்ணு, அவள் வாழ்க்கை இப்படி வீணாக போகிறதை என்னால் பார்க்க முடியலை. நான் என் பொண்ணை அழைச்சிட்டு போகிறேன். இல்லை, ராம் வீட்டில் இல்லை, அவன் வந்துடட்டுமே. இல்லைம்மா வேணாம், அவைய தந்து என்ன பண்ண போறாவ? என் பொண்ணை நான் கூப்பிட்டு போகிறேன். ஆனால் நான் வரமாட்டேன்.
என் அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஒரு தாய் நினைக்க மாட்டாளா? என் கண்ணு முன்னாடி என் பொண்ணோட வாழ்க்கை வீணா போகுதுன்னு மனசு கஷ்டமா இருக்குது. அதை பார்த்துக்கிட்டு நான் எப்படிங்க கல் மாதிரி இருக்கிறது? உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குதுல்ல. அது அது வந்து
ஆமா, இவக சொல்றது சரிதானே, அவ போட்டும்.
காதல் தந்த வலி தீரும் கதலினாலே
அதே சொல்லிட்டாவல்ல, கிளம்பிட்டி.
கண்ணீரோடு முத்தம்.
ராம், இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? ராம், அவ இல்லாம
நான் வாழ்ந்துக்கிடுவேம்மா, அவ போட்டும்.
வாட்டி போலாம். கோவத்தை கிளப்பிடாதைய சொல்லிட்டேன். அம்மானு கூட பார்க்க மாட்டேன். முத இங்கேருந்து கிளம்புங்க. சுக்கி, உங்களை கிளம்புங்கன்னு சொன்னேன். ஒரு தடவை சொன்னா புரியாது. ஓ, அவ்வளோ தூரம் ஆயிட்டா? இங்கே பாருட்டி, ஒழுங்கு மரியாதையா என் பேச்சை கேட்டு வந்துரு சொல்லிட்டேன். அப்படி இல்லை எப்பவுமே நீ என்னை பார்க்க முடியாது. அம்மாவும் இல்லை பொண்ணும் இல்லைன்னு போயிடுவேன் சொல்லிட்டேன். ஐயோ, என்னை ஏன் பாடா படுத்துதிய?
ஐயோ, அவ கஷ்டப்படுறத பார்க்கவே முடியலையே.
தயவு செஞ்சு போங்க. பாவம் இந்த பிள்ளைங்க இன்னும் என்னெல்லாம் கஷ்டப்பட போகுதுகளோ. எங்கேருந்து தான் வந்தாலோ சாமி, இப்படி போச்சுதே. என்ன சொன்னீங்க? நான் இல்லாம நீங்க வாழ்ந்துடுவீங்களா? ஆனா என்னால முடியாதே. இந்த பாவி மனசு கேட்காதே.
சுக்கி, என்னாலேயே நீ இல்லாம வாழ்ந்துக்கிட முடியாது டி. ஆனா நீ நல்லா இருக்கணும்.
அது உங்க கூட இருந்தா மட்டும்தானே நடக்கும். என் சந்தோஷமே நீங்க தானே.
ஏ, என்னடி பண்ணுத? யாராவது வந்துருவாங்க.
வரட்டும்.
அட நீயும் நானும் ஒண்ணு சேர நெஞ்சுக்கிட்ட சாமி கிட்ட நம்ம கனவ சேர்த்து செலவழிக்க சொல்லி வச்ச மனசுக்கிட்ட உன்ன மூச்சு முட்ட.
என்ன ராணி,
சுப்பா, இவனுங்க வேற. என்ன இப்ப எதுக்கு என்ன வர சொன்னியா? அத்தை மட்டும் சொல்லுங்க.
வாய பாத்தீங்களாப்பா எவ்வளவு திமிரா பேசுதான்னு? என்ன ராணி, எல்லாத்தையும் மறந்துட்டியோ?
நான் எதையும் மறக்கல, மறக்கவும் மாட்டேன். எனக்கு அந்த ராம் வேணும்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் தான் சொன்னேன்ல, நீங்க தான் நான் சொல்றத கேட்கறதே இல்ல. இப்ப பாருங்க, அவ வாயாலே சொல்லிட்டா. இப்ப என்ன பண்ண போறியா? ராணி என்ன சொல்லுத? வேணா ராணி, என்ன பகைக்காத சொல்லிட்டேன்.
பொறுங்க, ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்ல வாரேன்னு முழுசா கேட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் பேசுங்க.
இப்ப என்ன சொல்ல போற?
அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒருத்தர் கூட நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு தானே சொன்னியா?
ஆமா.
அதை செய்யத்தேன் போகிறேன். ஆனால் தனியாக இல்லை, ராமோட பொண்டாட்டியா.
இவ என்னதான் சொல்ல வாரா?
நீங்க சொன்ன வேலையை இந்த ராணி கொலை கச்சிதமா முடிப்பா, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா எனக்கு அந்த ராம் வேணும். முதல்ல அந்த மலர் இருக்காளே, பாப்பாப்பா முடியல.
அவ என்ன பண்ணா?
வாயா இது இல்ல கேக்கேன், வாயா அது லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கா. இப்போதான் எல்லார் மனசுலயும் கொஞ்சம் கொஞ்சம் இடம் பிடிச்சி வச்சிருக்கேன். அடுத்து எல்லாரும் என் பக்கம் திரும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இருக்குது இந்த குடும்பத்துக்கே.
ஏய், என் மலருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுது உன்னை குழி தோண்டி புதைச்சிருவேண்டி.
அடைச்சி வாய் மூடு. எப்ப பாரு மலரு மலருன்னுக்கிட்டு அங்க அவ கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்கா, இங்க உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கான். போயேன், அவளை போய் தூக்கிட்டு வர வேண்டியதானே?
அது வந்து
போடா நடங்கி பையன், வாய் மட்டும்தான். இருங்கடா, உங்களுக்கு வச்சிருக்கேன் கச்சேரி.
ஓஹோ, அப்ப இது எல்லாம் உன்னோட பிளான் தான். இவன் எப்படி இங்க வந்தான்? நான் நினைச்சேன்டா, என்னடா புதுசா ஒருத்தி உள்ள வந்திருக்காளேன்னு. அப்போ நீ போட்ட பிளான் தானா? எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ற. போதும் நிறுத்துடா. நீ மட்டும் என்ன எங்களை குழப்பி விட்டுட்டு அங்க போய் சேர்ந்தவன் தானே? எதுக்காக நீ உள்ள நுழைஞ்சேன்னு எங்களுக்கு தெரியாது பாரு. பெருசா பேச வந்துட்டான்.
ஓ, அந்த மலரோட அப்பாவோ?
உன்னை பத்தியும் தெரியும், இதோ நிக்கிறாளே இவா யாருன்றதும் எனக்கு தெரியும்.
இங்க பாருங்க, எனக்கு இவைகளுக்கும் சம்மந்தமே இல்லை, கேட்டீங்களா?
ஆமா ஆமா சொன்னாவ. என் மக வாழ்க்கையில மட்டும் குறுக்கிட்டேன் தொலைச்சிருவேன் தொலைச்சு. நீ மட்டும் அந்த சொத்தை சுருட்டிட்டு போலான்னு நினைச்சியோ? டேய் ஆமாண்டா.
அட பாவிகளா, ரெண்டு பேரும் சொத்து கண்டிதான் அடிச்சுக்கிட்டு கிடக்கானுங்களோ?
அங்கிள், நீங்க தானே சொன்னியா மலரு எனக்கு தானே? போடா வெட்டி பயலே.
ஆத்தி இந்த ஆளுக்கு வாய் கொஞ்சம் ஜாஸ்திதே.
டேய் அப்படிதான்டா சொல்லுவேன். அவனுங்களை பாத்தியா எப்படி நிக்கானுங்கன்னு? வீரங்க, ஒருத்தனுக்கு ஒருத்தன் சொல்லிச்சது கிடையாது. முதல்ல அந்த செல்வா நின்னு அடிப்பான். பேசுடா பேசு, உனக்கும் சேர்த்து தானே வச்சிருக்கேன். உங்க நல்லதுக்கு தான் சொல்லுவேன். மரியாதையா எந்த பிரச்சனையிலையும் தலையிடாம இருந்துக்காங்க. வீணா அடிபட்டு சாவாதியே சொல்லிட்டேன். முத வீட்டை விட்டு வெளியே போடா. சேது, என் பேரை சொல்லக்கூட உனக்கு தகுதி இல்லை கேட்டியா? அப்படி சொல்லுங்கப்பா. அப்புறம் அங்கிள், இன்னொன்னையும் கேட்டுக்கிடுங்க. உங்க பொண்ணு எனக்கு தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. அந்த சிவா பையன் எத்தன் அவங்கிட்ட செல்லாதுடா. என் பொண்ணு பக்கத்துல கூட வர முடியாதுடா. என்னென்னமோ பண்ணிட்டோம், இதை பண்ண முடியாதா? இவ யாருன்றத இப்போவே போய் சொல்லுவேன். நீ சொன்னா உன்னை பத்தின ரகசியத்தை நாங்களும் சொல்லுவோம்ல. அதுக்கப்புறம் உன் பொண்ணை எங்க இருந்து காட்டி கொடுக்கறது? இது ஒண்ணுக்கு தான்டா நான் பேசாம போறேன். இருக்குது உங்களுக்கெல்லாம். செல்வா கிட்ட உசுரோட தப்ப முடியாது கேட்டியலா? அதை நாங்க பாத்துக்கிடுவோம். போ, வேலை என்னமோ அதை மட்டும் நீ பார்த்துட்டு போ.
ஐயோ பாவி பையங்க நம்மளை இழுத்து விடாம இருந்தா சரி, நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியதே.